ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நம்ம சனிக்கிழமை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறோம். ஆனால் சனிக்கிழமையில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அது என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக தான் இன்றைய பதிவு. இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எள்ளு வாங்கக்கூடாது, நல்லெண்ணெய் வாங்கக்கூடாது. இது ரெண்டு பொருட்களையும் நம்ம வாங்கவே கூடாது. இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கவே கூடாது. உப்பு வாங்கக்கூடாது. வாங்கினீங்கன்னா தொழிலில் நஷ்டம் ஏற்படும். சனிக்கிழமை அன்னைக்கு தொடப்பம், அப்புறம் முறம், இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வாங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாங்கலாம், சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கக்கூடாது. வாங்கினா வீட்டில் வந்து செல்வம் நிலைத்து நிற்காது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட வலியுறுத்தப்பட்ட ஒன்று. நல்லெண்ணெய் வாங்கினாலும் எண் எள்ளை வாங்கினாலும் சனி பகவானை ரொம்ப விருப்பப்பட்டு நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது போல் ஆகிடும். அதனால் சனிக்கிழமை கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இது சம்பந்தமான கேள்விகளையும் கருத்துக்களையும் எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. பின் வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.